வணக்கம். செல்வகுமாரின் வடகிழக்கு பருவமழை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு, அதாவது ஜனவரி முடிய தொடரக்கூடிய வடகிழக்கு பருவமழை இடைக்கால இடையூறை கொடுத்தாலும், இடைக்காலம் வெயில் வந்து மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுத்தாலும், ஏற்கனவே இருந்த அமைப்பை மாற்றுவதற்கு, அதாவது உயரழுத்தம் இருந்த இடத்திற்கு தாழ்வழுத்தம், தாழ்வழுத்தம் இருந்த இடத்திற்கு உயரழுத்தமும் சென்ற காரணத்தினாலே இரண்டும் இருந்த இடத்திற்கு திரும்புவதிலே கடும் போராட்டம். இரண்டும் ஒன்றோடு ஒன்று மோதி இருந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தாதான் இயல்பு நிலை திரும்பும். அந்த இயல்பு நிலை திரும்புவதற்குத்தான் பெரும் போராட்டம். எம்ஜிஓ அமைப்பும் தற்பொழுது விலகி இருக்கு, அதுவும் திரும்ப போகிறது. ஆக வடகிழக்கு பருவமழையில நிறைய மழை இருக்கு. இடைக்காலம் ஏற்பட்டிருக்கூடிய இந்த மாற்றம் உங்கள் சந்தேகத்துக்கு ஏற்படுத்தும், பயிர்களுக்கு சற்று சோர்வை கொடுக்கும், வாடலை கொடுக்கும், அதோடு சேர்ந்து உங்கள் மனதையும் வாடலை கொடுக்கும். இவையெல்லாம் நடப்பது இயற்கை. காரணம், மோந்தா புயல் கரை கடந்து நீண்ட தூரம் பயணித்து அருணாச்சல பிரதேசம் போய் செயலிழந்தது இல்லாம ஒரு நிகழ்வையும் அங்கே இழுத்துட்டு போயிடுச்சு. அங்கே இருந்த அமைப்பு அப்படியே வங்கக்கடலுக்கும், வங்கக்கடலில் இருந்த நிகழ்வு வட இந்திய நிலப்பகுதிகளுக்கும் போயிடுச்சு. அப்போ உயரழுத்தம் வங்கக்கடலுக்கு வந்தது, தாழ்வழுத்தம் வடக்கே போனது. இப்போ தாழ்வழுத்தம் தெற்கே வரணும், உயரழுத்தம் வடக்கே போகணும். இது எல்லாம் மாறுவதற்கு சீரான ஒரு மாற்றம், அதோடு இணைந்த வெப்பச்சலன இடிமழை பொழிவு, வெயில், இதெல்லாம் இருந்து இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு இரவு மழை வருது. நாளை அதிகாலையில் வருது டெல்டா கடலோரம். நாளை மாலை இரவில் டெல்டாவிற்கு கனமழை காத்திருக்கு. அனைத்து மாவட்டங்களுக்கும், அதாவது குறிப்பாக திருச்சிக்கு வடக்கே உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும், ஈரோடு, ஈரோடுக்கு வடக்கே உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும், நீலகிரிக்கும், அதே போல புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை வரைக்கும் நாளை மதியம் மாலை இரவில் கொடுக்க இருக்கிறது. ஐந்தாம் தேதி. ஆறாம் தேதி காற்று சுழற்சி அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்க போகிறதுனால தென் மாவட்டங்களுக்கும் இருக்கும், மேற்கு மாவட்டங்களுக்கும் இருக்கும். ஆனால் அதிக காற்று குவிதல் என்பது வங்கக்கடல் நிகழ்வு இருக்கிற காரணத்தினாலே காற்று சுழற்சி போனாலும் காற்று சுழற்சிக்கு வெப்ப நீராவியை கொண்டு வந்து காற்று சுழற்சியில் கொடுப்பதற்கு, வெப்ப நீராவி கொண்டு வந்து சேர்ப்பதற்கு வங்கக்கடல் நிகழ்வு தெற்கு நோக்கி அனுப்புவதற்கு சற்று இடையூறை கொடுக்கிறது என்றாலும் தெற்கேயும் அங்கங்கே உயரக்கூடிய வெப்பத்தால் ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தும். மாலை இரவு மழைப்பொழிவு வரக்கூடிய ஆறாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கொடுக்கும். தினசரி மழை, தினசரி உறுதியாக மழை என்று சொல்ல போனால் அது ராமநாதபுரத்திற்கு வடக்கே திருவள்ளூர் வரைக்கும் உள்ள கடலோரம், நாளை அது நாளை இரவிலிருந்து ராமநாதபுரத்துக்கு கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு இரவு வேதாரண்யம் வரைக்கும் தான். நாளை இரவு டெல்டாவை தாண்டி புதுக்கோட்டை, சிவகங்கை வரைக்கும், மதுரை வரைக்கும். ஆக நாளை ஐந்தாம் தேதி தான் கொஞ்சம் கூடுதல் பரப்பு இரவு கிடைக்க இருக்கிறது. அது அப்படியே மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். பெரும்பாலும் தினசரி வடகடலோரம், டெல்டா மற்றும் டெல்டாவிற்கு உள்ளே இருக்கிற பகுதிகள், வட உள்பகுதி, கர்நாடக ஆந்திர எல்லையோரம், அப்புறம் மேற்கு மாவட்டங்கள், காவிரி கரைக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள், அப்படியே திண்டுக்கல்லோட கிழக்கு பகுதிக்கும் கொடுக்கும். எல்லாமே நாளை நாளை மறுநாள் இருக்கும். சரி, இந்த வெப்பச்சலன இடிமழை பொழிவுக்கு பிறகு வங்கக்கடலிலே தற்பொழுது மியான்மர் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய தாழ்வு வங்கதேசம் வரைக்கும் போய் பிறகு அப்படியே செயலிழந்து தெற்கு நோக்கி திரும்புன்னு சொல்லியிருக்கிறோம். திரும்பும் பொழுது புதிய வங்கக்கடலுக்கு வரக்கூடிய அந்தமான் நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து வரக்கூடிய பனிரெண்டாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை மெல்ல தீவிரமடைந்து இறுதியில கரை கடந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். மாற்றம் இல்லை. நான் வந்து இப்போ புயல் அப்படின்னு போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா உங்களுக்கு பழகி போச்சு. இப்போ புயல், முதல்ல புயல்னா கஜா புயலுக்கு போயிட்டு இருந்தீங்க, இப்போ புயல்னு சொல்லலாம். ஏனென்றால் ஏற்கனவே பல புயல்கள் வந்து பாதிப்பை கஜா போல கொடுக்கலங்கிறது நீங்க உணர்ந்துட்டீங்க. இப்பதான் புரிதல் வந்திருக்கு. எல்லா புயலும் கஜா போல் இருக்காது, எல்லா புயலும் காற்று பாதிப்பை கொடுக்காது. புயல்கள் பெயர் தான், புயல்களுக்குள்ளேயே கிலோமீட்டர் வேக வேறுபாடெல்லாம் இருக்கு. சில புயல்கள் கரையேறும் போது செயலிழக்கும், பல புயல்கள் கரையேறும் போது செயலிழந்தாலும் காற்று பாதிப்பை கொடுக்காது. கரையேறும் கரையேறி செயலிழந்தாலும் மழையை தான் சில புயல்கள் நிறைய கொடுக்கும். புயலே வராமல் மழையை கொடுத்த காற்று சுழற்சிகளும் உண்டு என்பதெல்லாம் உணர்ந்திருக்கிறீங்க. அதனால தான் இப்ப தலைப்பை நல்லா போட ஆரம்பிச்சிட்டேன். ஏனென்றால் அப்படி நாம சொல்லலைன்னா விவசாயத்திற்கு அவர்களோட லாபத்தை மீட்டெடுப்பதற்கு, அவர்கள் நஷ்டம் எடுக்காமல் இருப்பதற்கு வானிலை அறிக்கைக்குள் வருவதே கிடையாது. பிறகு நஷ்டத்தை வந்து என்னிடம் பட்டியலிடும் பொழுது எனக்கு வேதனைப்படுத்துகிறது. அதற்காகத்தான் திரும்ப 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 சொல்கிறேன், வெயில் இடைக்காலம்தான், இடிமழை இடைக்காலம்தான், இருக்கக்கூடிய அனலும் வெப்பமும் இடைக்காலம்தான். கிழக்கு காற்று திரும்பும் பத்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக கிழக்கு காற்று உள்ளே முன்னேறி அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்கும். அந்த கிழக்கு காற்றை கொண்டு வரக்கூடிய அந்த நிகழ்வு கடலில் இருந்து கொண்டு படிப்படியாக தீவிரமடைந்து புயல் வரைக்கும் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறைந்தபட்சம் மண்டலமாக வரைக்குமாவது தீவிரமடைந்து வரக்கூடிய நவம்பர் பன்னிரண்டுக்கு மேல் மெல்ல தீவிரமடைந்து பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளிலே தமிழ்நாட்டின் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி கடக்கும் பொழுது மழையை நிறைய தரும், அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தரும். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு நிகழ்வு வந்து மத்திய மாவட்டங்களுக்கு வந்தால் எப்படி இருக்கும்? ஒரு நிகழ்வு என்றாலே ஒரு ஐநூறு கிலோமீட்டர் விட்டமாவது இருக்கும். ஒரு ஐநூறு கிலோமீட்டர் விட்டம் கொண்ட ஒரு நிகழ்வு மத்திய மாவட்டத்துக்கு வந்தால் எவ்வளவு ஆகும்? வடக்கு இருநூத்தம்பது, தெற்கே இருநூத்தம்பது இருக்கும். கண்டிப்பாக பல மாவட்டங்களை அடக்கும். அப்புறம் அரபிக்கடல் காற்று, மேற்கு தொடர்ச்சி மலைகள்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆக ஒரு நிகழ்வு இனிமேல் வரக்கூடிய நிகழ்வு எல்லாமே மத்திய மாவட்டங்கள், வட கடல் ஓரத்து ஆந்திராவிற்கு தெற்கே தான், ஆந்திராவுக்கு கிடையவே கிடையாது. எழுதி வச்சிங்க, ஆந்திராவிற்கு நிகழ்வு இனிமேல் இருக்காது. சென்னையை ஒட்டி வரும், பிறகு கடலூருக்கும் சென்னைக்கும் இடையே வரும், டெல்டாவிற்கு அருகிலே வரும், டெல்டாவில் வரும், பிறகு வட இலங்கை வழி தென் மாவட்டங்கள் வரும், தென்னிலங்கை வழி மன்னார் வளைகுடா வழி தென் மாவட்டங்கள் வரும், குமரி கடல் வழி வரும், குமரி கடலுக்கு தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் பயணிக்கும் என்று நிகழ்வுகளுக்கு வழித்தடம் அமைத்துக் கொண்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வழித்தடத்தில் அமைந்து மழைப்பொழிவை நிறைய தரும். உங்களுடைய எதிர்பார்ப்பாகிய ஏரி குளங்களை நிரப்புதல், நீங்கள் வைத்திருக்கக்கூடிய குட்டைகளை நிரப்புதல், அந்த குட்டை நிரம்பிய பிறகு நீங்கள் விவசாயம் செய்வதற்கு எவ்வளவு தண்ணீர் இருக்கிறது என்பதை வைத்து விவசாய பணியை தொடக்குதல் எல்லாம் நடக்கும். உங்களுக்கு இப்பொழுது பெரிய பிரச்சனை என்னவென்றால், வெயில் அடிக்கிறதே, மழை பொய்த்துவிட்டு போய்விடுமோ என்கின்ற கவலை. இல்லை, இல்லை, இல்லை. எம்ஜேஓ அமைப்பு எனப்படக்கூடிய வெப்ப நீராவியை வழங்கக்கூடிய அமைப்பு இல்லை. இப்பொழுது குளிர் நீராவியை கொடுக்கும் அமைப்பு தான். குளிர் நீராவி வெப்பம் அடைந்துதான் வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும். குளிர் நீராவிக்கு வெப்ப நீராவி வந்து தரையேறினால் வெப்ப நீராவியை குளிர் நீராவி எதிர்த்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அந்த வெப்ப நீராவி கரையேற்றும் அமைப்பு தற்பொழுது இல்லை. வரும் நீராவி சுற்றுப்புற கடற்பகுதியில் இருப்பது எல்லாமே குளிர் நீராவியாக இருக்கிறது. வறண்ட காற்று என்று அதை சொல்வார்கள். குளிர் மிகுதியாக இருந்தால் அதுல குளிர்ச்சித்தன்மை மட்டுமே இருக்கும். நீராவி வெப்ப நீராவியாக இருந்தால்தான், அதாவது சூடான நீராவியாக இருந்தால்தான் அதுல குளிர்காற்றுப்பட்டு மழை மேகங்கள் உண்டாக்கும், மழைப்பொழிவை ஏற்படுத்தும், தொடர் மேகங்களை உண்டாக்கும், தொடர் மழைப்பொழிவை ஏற்படுத்தும், இதெல்லாம் நடக்கும். அப்படிப்பட்ட நிகழ்வு எல்லாம் உருவாக போகிறது. செட்டிங் செட்டானதும் வரிசை கட்டி வர இருக்கிறது நிகழ்வுகள். அதன் அடிப்படை இந்த மாத இறுதிக்குள் மூன்று உருவாக இருக்கிறது. கண்டிப்பாக இந்த மாத பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் நிச்சயமாக அதை நீங்கள் உணர்வீர்கள், அது வருவதை அறிவீர்கள். கரை கடக்கும் பொழுது மழைப்பொழிவை பெறுவீர்கள். அதனைத் தொடர்ந்து இருபத்தைந்தாம் தேதிக்குள் அதை விட கூடுதல் தீவிரம் கொண்ட ஒரு நிகழ்வு, அதையும் நீங்கள் உணர்வீர்கள். அதுவும் மத்திய மாவட்டம் தான், டெல்டா சென்னை இடைப்பட்ட பகுதி தான். அதற்கடுத்ததாக டிசம்பர் முதல் வாரத்தில் மூன்றாம் தேதிக்குள் வரக்கூடிய நிகழ்வு இருபத்தாறு இருபத்தி ஏழு தேதியிலே உருவாக தொடங்கினோம். ஒன்றாம் தேதி வாக்கில் நெருங்கும், மூணாம் தேதி வாக்குள்ளார கரை கடக்கும். அந்த நிகழ்வு அதை விட வலிமையானது. ஆகவே டிசம்பர் மூன்றுக்குள் எதிர்பார்க்கக்கூடிய மூன்று வலுவான நிகழ்வுகள், ரெண்டு புயல் ஒரு மண்டலமாக இருக்கலாம். பின்னாடி வர்றது ரெண்டுமே புயல் தான். ஆகவே அந்த நிகழ்வு கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவை தரும். அதனைத் தொடர்ந்து டிசம்பரிலே மேலும் இரண்டு இருக்கிறது. ஜனவரி முதல் வாரத்தில் ஒன்று இருக்கிறது. டிசம்பரிலே குறைந்தபட்சம் தான் ரெண்டு சொல்றேன், மூன்று கூட இருக்கலாம். நிறைய மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வுகள் கண்டிப்பாக மத்திய மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள் இப்பொழுது வர இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வட இலங்கை தென் மாவட்டங்களுக்கு வர இருக்கிறது. தென் மாவட்டங்கள் வழியாகவும் பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த டிசம்பருக்குள் ஒன்று, அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா டிசம்பருக்குள் டிசம்பர் ஒன்னாம் தேதிக்குள்ள நவம்பர் நிகழ்வே ஒன்று தென் மாவட்டம் வழியாக கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே எந்த மாவட்டங்களுக்கும் பிரச்சனை கொடுக்காது. மழை பொழிவால் மழை பொழிவு தான் பிரச்சனை தர இருக்கிறது. அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், பற்றாக்குறையால் பிரச்சனை வராது. மழை பொழிவு தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் பிரச்சனையை கொடுக்கும், வடிகால் வசதி சரியாக இல்லாவிட்டால். ஆகவே இதற்கு நீங்கள் முன்னேற்பாட்டுடன் இருக்க வேண்டும். மழை எதிர்நோக்கி உயிர் கொடுக்கும் மழையாவது கிடைக்குமா என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு, குறிப்பாக வேதாரண்ய மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கெல்லாம் இன்றைக்கு பெய்ய இருக்கிறது, நாளை மதிய மாலையில் பெய்ய இருக்கிறது, இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை பெய்ய இருக்கிறது என்பதையும், நாளை மறுதினம் அதிகாலையில் கனமழை காத்திருக்கிறது ஆறாம் தேதி அதிகாலை என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்தது. பொங்கல் வரை மழை இருக்கு, அதையும் தாண்டி ஜனவரி இருபத்தாறு வரை மழை இருக்கு. பொங்கல் வரை வலிமையான நிகழ்வுகள் இருக்கு. ஜனவரி முதல் வாரத்தில் ஒன்று, ரெண்டாவது வாரத்தில் ஒன்று கூட இருக்கு. பொங்கலுக்கு முன் ரெண்டு நிகழ்வு இருக்கு, ஒன்று வலிமை, ஒன்று சாதாரண நிகழ்வு என்று. அதிலும் நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது என்பதையும், தொடர்ந்து ஜனவரி இருபத்தி ஆறு வரை மழை இருக்கிறது என்பதையும், முன்னும் மழை நிகழ்வுகள் உருவாக வேண்டியது எல்லாமே இனிமேல் தான் கொடுக்க போகிறது என்பதையும், ஆகவே நம்பிக்கையுடன் இருக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.